அனைத்து பறவைகளும் சந்தோஷமாக பறந்து கொண்டிருந்தன. ஆனால் ஒரு சிறிய பறவை மட்டும் எப்போதும் தனிமையாகவே இருந்தது. அது மற்ற பறவைகளுடன் விளையாட முயன்றது. ஆனால் யாரும் அதைச் சேர்க்கவில்லை. ஒரு கட்டத்தில் மழை பெய்யத் தொடங்கியது. அப்போது அந்த சிறிய பறவையோ ஒரு இலையின் கீழ் மிகவும் நடுங்கியது. ஆனால் மற்ற பறவைகள் எல்லாம் அதன் கூடுகளில் சந்தோஷமாக இருந்தன. மழையில் நனைந்து தனியாக இருந்த அந்த சிறிய பறவைக்கு உடம்பு சரியில்லாமல் போனதால் அதனால் பறக்க முடியாமல் போனது. இதனை பார்த்த மற்ற பறவைகள் அதை பார்த்து வருந்தின. நாம் சேர்ந்து இருந்திருந்தால் இது நடந்திருக்காது என்று நினைத்தன. சிறிய பறவை தனிமையில் கண்களை மூடியது. மற்ற பறவைகள் இனி ஒருபோதும் யாரையும் தனியாக விடக்கூடாது என்று உறுதி கொண்டு அந்த குட்டி பறவையுடன் சேர்ந்து தங்கள் அன்பை பரிமாறிக் கொண்டன. என்ன குழந்தைகளே, தனிமை மிகவும் வலியைத் தரும். அனைவரோடும் சேர்ந்து வாழ்வதே உண்மையான மகிழ்ச்சியைத் தரும் என்பதை இந்த கதையின் மூலம் தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? மீண்டும் சந்திப்போம்.